பாராளுமன்ற தேர்தலில் தனிப்பெரும்பான்மையை பெற்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா சந்தித்து தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். சக ஜனநாயக நாடாக இந்தியா இந்த மக்கள் ஆணையினை வரவேற்பதாகவும் மக்களின் நலன்களுக்காக இருதரப்பு உறவினை மேலும் வலுவாக்க உறுதி கொண்டுள்ளதாகவும் இந்திய உயர்ஸ்தானிகர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்பை முன்னேற்றுவதற்கும் இலங்கையின் தலைவர்களுடன் இணைந்து பணியாற்றுவதற்கும் எதிர்பார்த்துள்ளதாக இலங்கையில் உள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்துள்ளது. கொழும்பிலுள்ள இந்திய உயர்ஸ்தானிகரகத்தின் உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இந்த விடயம் பகிரப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையின் பாராளுமன்ற தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட வேட்பாளர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக இலங்கையில் உள்ள ஜப்பானிய தூதரகம் தெரிவித்துள்ளது. இலங்கையுடனான ஆழமான நம்பிக்கை மற்றும் நட்பை தொடர்ந்து முன்கொண்டு செல்வதற்கு எதிர்பார்ப்பதாகவும் ஜப்பானிய தூதுவர் அக்கியோ இசோமோடா தெரிவித்துள்ளார். இதே நேரம் பாராளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கட்சி அமோக வெற்றி ஈட்டியமைக்காக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷரீப் பாராட்டு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரவின் தொலைநோக்கு மற்றும் தலைமைத்துவத்தின் மீது இலங்கை மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கைக்கு இது ஒரு சான்றாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பரஸ்பர மரியாதை, பகிரப்பட்ட மதிப்புகள் மற்றும் நீண்டகால உறவுகளை மேலும் விரிவுபடுத்துவதற்கு பாகிஸ்தான் உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் ஷெபாஸ் ஷரீப் குறிப்பிட்டுள்ளார். அவரது வாழ்த்துக்கு நன்றி தெரிவித்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரு நாட்டு மக்களுக்கும் இடையே உள்ள நெருங்கிய மற்றும் நீண்டகால உறவுகளை மேலும் வலுப்படுத்த எமது அரசாங்கம் பாகிஸ்தானுடன் தொடர்ந்து பணியாற்றும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.